கடல் மழையை தராவிட்டால் என்ன ஆகும்? ஒரு புதிய சஸ்பென்ஸ் கதை உங்களை காத்திருக்கிறது. கேட்க தயாரா? பாம்பன் கடற்கரை கிராமத்தில் கடல் மீனவர்களுக்கு உயிர் நாடியாக இருந்தது. ராமு, ஒரு நடுத்தர வயது மீனவன், தன் சிறு படகுடன் கடலில் மீன் பிடித்து வாழ்ந்தான். ஆனால் அவன் நண்பன் முருகன் ஒரு புதிய மோட்டார் படகு வாங்கி அதிகமாக மீன் பிடித்து செல்வம் சேர்த்தான். கடல் எல்லாவற்றையும் தரும் என்று முருகன் பெருமையாக சொன்னான். ராமு எச்சரித்தான், கடலுக்கு திருப்பித் தர வேண்டும், அதிகமாக எடுத்தால் அது கேட்கும். ஒரு ஆண்டு மழை பெய்யவில்லை. கடல் வறண்டது, மீன்கள் குறைந்தன. முருகன் தன் பெரிய வலைகளால் எஞ்சிய மீன்களையும் அள்ளினான். ஆனால் ராமு மறுத்தான். அவன் சிறிய பிடியுடன் திருப்திப்பட்டான். கிராமவாசிகள் பசியால் தவித்தனர். முருகன் மீது கோபம் கொண்டனர். நீ கடலை சுரண்டி விட்டாய் என்று அவர்கள் குற்றம் சாட்டினர். முருகன் பதிலளித்தான், மழை வரும், கடல் மீண்டும் தரும். ஒரு நாள் ஒரு வியாபாரி முருகனை அணுகினான். இந்த பழைய செப்பு பாத்திரத்தை கடலில் போடு, மழை வரும் என்று சொல்லி ஒரு தேய்ந்த பாத்திரத்தை கொடுத்தான். முருகன் சந்தேகத்துடன் அதை கடலில் வீசினான். அடுத்த நாள் மேகங்கள் திரண்டன. மழை பெய்தது. கடல் மீன்களால் நிரம்பியது. முருகன் மீண்டும் செல்வம் சேர்த்தான். ஆனால் ஒரு சஸ்பென்ஸ் தொடங்கியது. அவன் படகு ஒவ்வொரு முறையும் கடலில் செல்லும்போது அது கனமாகி மெதுவாக நகர்ந்தது. ராமு ஒரு நாள் அவனை சந்தித்தான். கடல் உன்னிடம் கடன் கேட்கிறது, நீ அதிகமாக எடுத்தாய் என்று எச்சரித்தான். முருகன் சிரித்தான். இது வெறும் மழை. ஆனால் ஒரு இரவு அவன் படகு கடலில் நின்றது. அலைகள் அமைதியாக, ஆனால் படகு அசையவில்லை. அவன் திரும்பியபோது அந்த செப்பு பாத்திரம் கரையில் மிதந்தது. அவன் அதை எடுத்து ஆராய்ந்தான். உள்ளே ஒரு குறிப்பு, கடலுக்கு திருப்பித்தா. முருகன் பயந்தான். அவன் செல்வத்தில் ஒரு பகுதியை கிராமத்துக்கு தானமாக கொடுத்தான். புதிய வலைகள், உணவு, படகுகள். அடுத்த நாள் அவன் படகு மீண்டும் நகர்ந்தது. கடல் அமைதியாக தன் செல்வத்தை தந்தது. கடல் தரும், ஆனால் அதற்கு திருப்பித் தர வேண்டும் என்று ராமு சொன்னான். கடல் தருவதை பெறலாம், ஆனால் திருப்பித் தராவிட்டால் அது உன்னை நிறுத்தும். பகிர்வதே செல்வம். இந்த கதை உங்களை சிந்திக்க வைத்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் போடுங்க, உங்க கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்க. அடுத்த சஸ்பென்ஸ் கதைக்கு சந்திப்போம். நன்றி.